சிவாய. வாழ்க வளமுடன். ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வதில் நமக்கு விசேஷ ஆர்வம் உண்டு. ஒவ்வொருவருக்கும் இந்த ஆர்வம் உண்டு. காரணம், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குறிப்பிட்ட சில கிரகங்கள் நல்ல பலன்களை தரும். அந்த கிரகங்கள் நம் ஜாதகத்தில் நல்ல வலிமை பெற்றிருந்தால் நாம் பெரிய பாக்கியசாலிகளாக இருப்போம். ஒருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாக அஞ்சாம் இடம், அஞ்சாம் வீட்டோன், அஞ்சாம் வீட்டுக்கு காரகத்துவம் கொண்ட கிரகம் நவக்கிரகங்களில் முதல் சுபக்கிரகமான குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அமையும். நாம் ரிஷபராசிக்கு எத்தகைய கிரகங்கள் பலனளிக்கும், பாக்கியமளிக்கும் என்று பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன், புதன், சனி ஆகியோர் யோக பலன்களை தரக்கூடியவர்களாவார்கள். சனி பகவான் முழுமுதல் யோகக்காரகன் ஆவார். ஒன்பதாம் இடம் எனும் உயர் திரிகோணஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் எனும் உயர் கேந்திரஸ்தானத்துக்கும் அதிபதியான இவர் வலுத்திருந்தால், பலம் பெற்றிருந்தால் எல்லாவித யோகங்களையும் பெற முடியும். சனி ஸ்திரமான செல்வங்களை வழங்குவார். சனியும் புதனும் இணைந்திருப்பது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். சூரியன் நாலு எனும் கேந்திரத்துக்கு மட்டும் அதிபதி. ஆகவே இவர் லக்னாதிபதிக்கு பகை கிரகம் என்றாலும் சொத்து சுகங்களை வழங்குவார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு, சுக்கிரன் ஆகியோரின் கெடுபலன்கள் ஏற்படும் என்பதால் குறிப்பிட்ட கிரகங்களின் ஆட்சி காலங்களில் பிரீதி செய்து கொள்ளலாம், பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். இவை அவசியம். சுக்கிரன் லக்னாதிபதி என்றாலும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஆகவே இவர்களுக்கு நன்மை தரும் கிரகங்களுக்கு நாம் அவ்வப்போது வழிபாடு செய்து வந்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பாக்கியம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.